Welcome back to our channel. TNPSC இந்திய அரசியலமைப்பு பற்றிய கேள்விகள் வந்து இங்கே பார்க்க போகிறோம் ஆன்சரோட. பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. 1. மத்திய நிர்வாகம் என்பது இந்திய குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், அமைச்சரவை குழு, பிரதமர் மற்றும் இந்திய தலைமை வழக்கறிஞரை உடையது. 2. மத்திய சட்டமன்றம் நாடாளுமன்றம் என அழைக்கப்படுகின்றது. ஏ ஃபஸ்ட்டு சரி, பி ரெண்டு சரி, சி இரண்டும் சரி, டி இரண்டும் தவறு. ஆன்சர் வந்து சி இரண்டும் சரி. குடியரசுத் தலைவருக்கு உச்சநீதிமன்றம் ஆலோசனை அளிக்கும் அதிகாரத்தினை வழங்கும் சட்டக்கூறு எது? சட்டக்கூறு 131, பி சட்டக்கூறு 141, சி சட்டக்கூறு 133, சட்டக்கூறு 143. விடை சட்டக்கூறு 143. பொறுத்துக. ஏ ராஷ்டிரபதி பவன், பி ரீட்ரீட் கட்டடம், சி ராஷ்டிரபதி நிலையம். 1 புதுடெல்லி, 2 ஹைதராபாத், சி சிம்லா. இதுக்கு ஆன்சர் ஏ 1 3 2, B 1 2 3, C 2 1 3, D 2 3 1. Answer A 1 3 2. பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. 1. இந்திய துணை குடியரசுத் தலைவர் பதவி அமெரிக்க துணை குடியரசுத் தலைவர் பதவி போன்றது. 2. ஷரத்து 63 இந்திய துணை குடியரசுத் தலைவர் பற்றி கூறுகிறது. சி நாட்டின் அரசாங்க நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக நடைபெற இப்பதவி உருவாக்கப்பட்டது. ஏ 1 2 சரி, பி 1 3 சரி, சி 1 3 சரி, டி அனைத்தும் சரி. விடை வந்து அனைத்தும் சரி. உறுப்பினராக இல்லாமல் பாராளுமன்றத்தில் வாக்களிக்கக்கூடிய ஒரே நபர் யார்? ஏ எம்பி ஆகாத அமைச்சர் 6 மாதங்கள், பி மாநிலங்களவைத் தலைவர், சி தற்காலிக சபாநாயகர், டி தலைமை வழக்கறிஞர். விடை மாநிலங்களவைத் தலைவர். இந்திய ஜனாதிபதியாக செயல்பட்ட இந்திய தலைமை நீதிபதி யார்? ஏ நீதிபதி ஏ.என். ராய், பி நீதிபதி எம் இதயதுல்லா, சி நீதிபதி எம்.யு. பெக், டி நீதிபதி ஹரிலால் கானியா. விடை நீதிபதி எம் இதயதுல்லா. பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. 1. துணை அமைச்சர்கள் இரண்டாம் வகை அமைச்சர்களை சேர்ந்தவர்கள். 2. இணை அமைச்சர்கள் அமைச்சரவை குழுவில் மிக குறைந்த பதவியில் உள்ளவர்கள். ஏ 1 சரி, பி 2 சரி, சி இரண்டும் சரி, டி இரண்டும் தவறு. விடை வந்து இரண்டும் தவறு.
பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. மாநிலங்களவை ஒரு நிரந்தர அவை, அதை கலைக்க முடியாது. 2. உறுப்பினர்கள் 6 வருடத்திற்கு ஒரு முறை தேர்ந்தெடுக்கப்பட்டு 1/3 பங்கு உறுப்பினர்கள் ஒவ்வொரு வருடமும் ஓய்வு பெறுகிறார்கள். ஏ 1 சரி, பி 2 சரி, சி இரண்டும் சரி, டி இரண்டும் தவறு. ஆன்சர் வந்து ஏ 1 சரி. பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. 1. அவை கலைக்கப்பட்டாலும் சபாநாயகர் தனது பதவியில் தொடர்கிறார். 2. ஒரு மசோதா பண மசோதா அல்லது சாதாரண மசோதாவா என்பதை தீர்மானிக்க சபாநாயகருக்கு அதிகாரம் உள்ளது. ஏ 1 சரி, பி 2 சரி, சி இரண்டும் சரி, டி இரண்டும் தவறு. விடை வந்து இரண்டும் சரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tnpscக்கு இது மாதிரி வேணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.